சிவகங்கை அருகே அடகு கடையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் கொள்ளை போகியிருக்கின்றன. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், அடகு கடையில ஒரு கோடி ரூபாய் நகைகள் கொள்ளையடித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. மேலதிக விவரங்களை.
அதாவது சிவகங்கை அருகே மதகுப்பட்டியில நகை அடகு கடை உள்ளது. அந்த கடையில வந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் கொள்ளை போனதா தகவல் கிடைத்துள்ளது. அது போலீசார் வந்து சம்பவ இடத்துல விசாரணை நடத்தி வருகிறாங்க. சிவகங்கை அருகே மதகுப்பட்டி என்ற ஊர்ல வந்து தச்சம்புதுப்பட்டி சாலையில கணபதி காம்ப்ளெக்ஸ் என்ற இடத்துல வந்து பாண்டித்துரை என்பவர் வந்து கடை நடத்தி வருகிறாரு. ஏழுமலையான் பைனான்ஸ் மற்றும் அடகு கடை நடத்தி வருகிறார். இந்த காம்ப்ளெக்ஸ் கடையின் பின்புறமா உள்ள சுவற்றின் உட சுவற்றை வந்து துளை துளை போட்டு அந்த வழியா வந்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் வந்து அங்கே இருக்க லாக்கரையும், பெரிய லாக்கர், மிகப்பெரிய லாக்கராகவும் இருக்கும், அந்த லாக்கரையும் உடைச்சு அங்கே இருந்த அந்த லாக்கர்ல இருந்த அடகு வைக்கப்பட்டிருந்த நகைகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இந்த நகைகள் பூரா கொள்ளையடிக்கப்பட்டது நேற்று இரவு இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த சம்பவம் குறித்து சிவகங்கை மாவட்ட எஸ்பி மற்றும் டிஎஸ்பி உள்ளிட்டோர் வந்து சம்பவ இடத்துல தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வந்து இந்த இதுல வந்து திருடு போன நகைகள் வந்து அந்த சுற்று வட்டார மதகுப்பட்டி அந்த கல்லல் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து அடமானம் வச்சு நகை வந்து வாங்கப்பட்டது. அந்த நகைகள்லாம் திருடு போனதுனால நகையை அடகு வைத்தவர்களும் இது நல்லா பாதிக்கப்படுகிறாங்க. இந்த திருடு நடந்த இடத்துல அந்த சுவற்றில் மிகப்பெரிய அளவுல ஒரு துளையும் போட்டு சுவற்றையே துளையிட்டு அதுக்குள்ள சென்று திருடி இருக்காங்கிறது தெரிய வருது. மேலும் இந்த இது இந்த அடகு கடையில வந்து சிசிடிவி கேமராக்கள் கடந்த ஆறு மாதமாவே சரியா செயல்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த கடையில வந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த காவலாளி பாண்டி என்பவர் வந்து கடந்த ரெண்டு நாட்களா வந்து ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக விடுமுறை போட்டுட்டு போயிருக்க நேரத்துல இந்த இதெல்லாம் நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வந்து திருட்டு சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ஐந்து தனிப்படைகள் அமைத்து டிஎஸ்பி தலைமையில ஐந்து தனிப்படைகள் அமைத்து நகை அடகு கடையை கொள்ளையடித்த கும்பல் குறித்து போலீசார் விசாரணை, மாவட்ட எஸ்பி தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.